அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே நன்றி கூறுவதை பற்றி நமக்கு மத்தியில் அதிகமாக அருள்மறையாம் திருமறையிலே சொல்லி காட்டியிருக்கின்றான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நன்றி பாராட்டுவதை பற்றி, நன்றி கூறுவதை பற்றி நமக்கு மத்தியில் கூறி சென்றிருந்தாலும், அன்புக்கினியவர்களே, எப்படி நன்றி கூறக்கூடியவர்களாக நன்றி பாராட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு மத்தியிலே வாழ்ந்து காட்டியும் சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். நன்றி உணவை உணர்வை வெளிப்படுத்துகின்ற பண்பும் குணமும் அது இறைவனின் நல்லடியார்களின் சிறப்பான இயல்பாகும் என்பதாக இஸ்லாம் சொல்கின்றது. வானவர்களின் வணக்கமாகும், நபிமார்களின் அடையாளமாகும், ஒட்டுமொத்தத்தில் அது சோனவாசிகளின் தன்மையாகும் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். நன்றியுணர்வோ நன்றியுணர்வோடு நடக்கின்ற ஒரு மனிதன் இப்பூ இப்பூமியில் மதிக்கப்படுகின்றான், பாராட்டப்படுகின்றான், வாழ்த்துக்கள் பலதற்கு சொந்தக்காரராக ஆகுகின்றான் என்பதாக இஸ்லாம் கூறுகின்றது. அதே சமயத்தில் நன்றி உணர்வு இல்லாத ஒரு மனிதன் அவன் இவ்வையகத்தில் உள்ளவரை இகழப்பட்டு கொண்டிருக்கின்றான். மக்களால் வெறுக்கப்படக்கூடியவனாக, சமுதாயத்தால் புறக்கணிக்கப்படக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாகவும் கூறக்கூடிய வார்த்தைகளை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களே, நன்றி உணர்வோடு இருக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. வல்ல ரஹ்மானும் அருள்முறையாம் திருமறையிலே அதை தான் அதிகமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அந்த நற்பண்புகளோடு இருந்து கொள்ளுங்கள், அந்த நல்ல சிந்தனையோடு வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நபிமார்களுக்கு அதிகமாக வலியுறுத்தக்கூடியவனாக வல்ல ரஹ்மான் இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். நன்றி உணர்வோடு இருங்கள், நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருங்கள், நன்றி பாராட்டக்கூடியவர்களாக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக நபிமார்களை பார்த்தே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டியிருக்கின்றார். ஒரு இடத்துல சொல்கின்றான், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹபலி அலல் கிப்ரி இஸ்மாயில வ இஸ்ஹாக இன்ன ரப்பி லசமீஉத் துஆ என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லுகின்றார். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவன்தான் இவ்வையகத்தில் இவ்வயோதிகத்தில் இஸ்லா இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் எனக்கு கொடுத்தான் என்பதாக, இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் எனக்கு சந்ததிகளாக அளித்தான். நிச்சயமாக என் இறைவன் பிரார்த்தனைகளை செவியேற்பவனாக இருக்கின்றான் என்பதாக இவ்வாறு இஸ்மாயில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கூறக்கூடியவனாக கூறக்கூடியவர்களாக தங்களுக்கு வல்ல ரஹ்மான் வழங்கியிருக்கக்கூடிய அந்த நியமத்துகளுக்காக, குழந்தை செல்வங்களுக்காக வேண்டி வல்ல ரஹ்மானை பாராட்டக்கூடியவர்களாக, வல்ல ரஹ்மானுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அது மாத்திரமல்ல, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கெல்லாம் வல்ல ரஹ்மான் நியமத்துகளை அதிகமாக கொடுத்திருந்தார், அதிகமான உபகாரங்களை அவர்களுக்கு புரிந்திருந்தான். அதற்காக அவர்களை நன்றி செலுத்துங்கள் என்பதாக, நன்றி உள்ளவர்களாக நீங்கள் இருங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுவதையும் அருள்மறையாம் திருமறையிலே நாம் பார்க்கின்றோம். வலக்கத் ஆத்தைனா தாவூத வ சுலைமான இல்மன் வகால அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஃபல்லல்னா அலா கசீரும் மின் இபாதிஹில் முஃமினீன் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். தாவூதுக்கும் சுலைமானுக்கும் நிச்சயமாக நாம் இம்மையிலும் மறுமையில் இம்மை மறுமையில் பயணிக்கக்கூடிய கல்வியை கொடுத்தோம். அதற்கு அவ்விருவரும் புகழ் அனைத்தும் அல்லாவுக்கே சொந்தமானவை. அவன்தான் நம்பிக்கை கொண்ட தன் நல்லடியார்களின் பலரை விட எங்களை மேன்மையாக்கி வைத்தான் என்று கூறுவார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு அருள்மறையாம் திருமறையிலே நாம் கொடுத்த நியமத்துக்களுக்காக, நாம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நியமத்துக்களுக்காக நன்றி தெரிவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை, நன்றி தெரிவிக்கக்கூடியவர்களாக இருங்கள் என்பதை இவ்வாறெல்லாம் சொல்லி காட்டியிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, வல்ல ரஹ்மானிடத்திலிருந்து அவனது நாமத்துகளை அதிகமாக நாம் பெற்றிருக்கின்றோம் அல்லவா, அதற்கு நன்றி தெரிவிக்கக்கூடியவர்களாக, நன்றி பாராட்டக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இது போன்ற ஆயத்துகள் நமக்கு கூறக்கூடிய ஒரு செய்தியாக நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களது இல்லத்தில் இருந்தார்கள். இரவினுடைய நடுப்பகுதியில் எழுந்தார்கள். எழுந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் எழுந்து விட்டீர்கள் என்பதாக கேட்டார்கள். அல்லாஹ்வுக்கு நான் நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா, என்னை தொழுக விடு என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களிடத்தில் சொல்லிவிட்டு ஒளி செய்தார்கள், தொழுதார்கள். சுஜூதிலே தாடி நனையும் வரை அழுது கொண்டிருந்தார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. சுஜூதிலே தாடி நனையும் வரை அழுது கொண்டிருந்தார்கள். சுபுகுக்கு வாங்க சொல்லி சொல்லிவிட்டு பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானார் தொழுகைக்கு அழைப்பதற்காக அவர்களது இல்லத்திற்கு வருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். சுஜூதிலே தாடி நனைந்திருக்கும் அளவுக்கு அழுது கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானாரிடத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் இவ்வாறு அழுகின்றீர்கள்? உங்களுக்கு என்ன ஆயிற்று? முன்பின் பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் ரஹ்மான் உங்களுக்கு மன்னித்து விட்டானே, ஏன் இப்படி அழுக வேண்டும் என்பதாக பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானாரிடத்தில் கேட்ட பொழுது பெருமானார் சொன்னார்கள், இவ்வளவு பெரிய நியமத்துகளை எனக்கு கொடுத்திருக்கின்றான். அனாதையாக இருந்தேன், என்னை ஆதரிக்கக்கூடியவனாக இருந்தான். அனாதையாக இருந்தேன், என்னை ஆதரிக்கக்கூடியவனாக வல்ல ரஹ்மான் இருந்தான். ஒட்டுமொத்த இந்த இஸ்லாமிய சமுதாயத்தையும் என் அவர்களுக்கு நான் தலைவராக இருக்கும்படி என்னை ஆக்கியிருக்கின்றா ஆக்கியிருக்கின்றானே, நபியாக என்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றானே, இப்படிப்பட்ட நியமத்துகளுக்கெல்லாம் நான் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டாமா என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவரிடத்தில் இவ்வாறு சொன்னார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குனியவர்களே, நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதாக இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தக்கூடியதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். வல்ல ரஹ்மானுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடியவர்களாக, பிற மனிதன் பிற மனிதனுக்கு செய்திருக்கக்கூடிய உதவிகளுக்கு உபகாரத்திற்கு நன்றி பாராட்டக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகின்றது. ஆனால் இன்றைக்கு உபகாரம் செய்திருப்பார்கள், உபகாரம் செய்திருப்பார்கள், அவர்களுக்கு நன்றி தெரிவிக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களை உதாசீனப்படுத்தாமல் இருந்தாலே போதும். ஆனால் இன்றைக்கு உதாசீனப்படுத்தக்கூடியவர்களாக, அன்புக்குனியவர்களே, நாங்கள் சம்பாதித்தோம், நாங்கள் நாங்கள் சம்பாதித்தோம், நாங்கள் கஷ்டப்பட்டோம், நாங்கள் முன்னேறினோம் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அந்த முன்னேறக்கூடிய வழியை ஏற்படுத்தி கொடுத்தது, அந்த முன்னேறுவதற்குண்டான வழிகளை அமைத்து கொடுத்தது, அந்த கஷ்டத்தில் இருக்கின்ற பொழுது ஓடி வந்து அவர்களுக்கு உதவி செய்தது, இதையெல்லாம் மறந்து நன்றி நன்றி அதாவது யார் உபகாரம் செய்தார்களோ அவர்களை இப்படி உதாசீனப்படுத்தக்கூடியவர்களாக, நாங்கள் தான் முன்னேறினோம், யாருடைய தயவிலும் நாங்கள் இப்படி வரவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் இஸ்லாம் கூடாது என்பதாக சொல்கின்றது. இதுதான் இஸ்லாம் கூடாது என்பதாக சொல்கின்றது. உனக்கு ஒரு ரூபாய் கொடுத்து உதவி இருந்தாலும் அவருக்கு நன்றி உள்ளவனாக நீ இரு என்பதாக நன்றி செலுத்தக்கூடியவனாக நீ இரு என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட புனிதமான மார்க்கத்தில் இருந்து கொண்டு நன்றி பாராட்டக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும், நன்றி தெரிவிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மானிடத்தில் நாம் பெற்றிருக்கக்கூடிய அந்த நியமத்துகளுக்கு அதிகமாக நன்றி தெரிவிக்கக்கூடியவர்களாக இருப்பதற்குண்டான ஒரு தௌஃபீக்கையும் வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தரல வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு.
الله على محمد يا ربي صل عليه وسلم.